வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய தேவதூதனாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு தொண்டர்களாக, டிவோட்டிஸாக, அடியவர்களாக இருக்கக்கூடிய விஜயினுடைய தற்குறி கழகத்தினுடைய தம்பிகள் அனில்ஸ், இவங்களை எல்லாம் சுத்து போட்டு சாத்தி இருக்கிற திரைத்துறை, அதுலயும் குறிப்பா பார்த்திபன், mari selvaraj, அஜித், ராகவா லாரன்ஸ்னு அத்தனை பேரும் வரிசையை கட்டி அவங்க அவங்க பாணியில போட்டு பொளந்திருக்காங்க. நமக்கெல்லாம் மணி கட்டவே மாட்டாங்க, இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவாங்க, நான் பேசுறதுதான் அரசியல் அப்படின்னு கொஞ்சோன்னு கூட அரசியல் தெளிவோ நேர்மையோ அரசியல் அறமோ இல்லாம வாய்க்கு வந்ததை எழுதி கொடுத்ததை அறிக்கையா வெளியிட்டுட்டு மேடையில பேசிக்கிட்டு நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கிற ஒரு தற்குறியான தலைவன் தான் விஜய். ரொம்பலாம் இவ்வளவுலாம் பேசக்கூடாதுன்னு என்னுடைய மனசே. நம்ம அப்படிதான் இது வரைக்கும் பேசணும், இனியெல்லாம் பேச அப்படிலாம் பேச முடியாது. காரணம் என்னன்னா, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை தாண்டி அயோக்கியத்தனமான ஒரு சில்லறை அரசியல் அந்த கும்பல் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப ஆபத்தான அரசியல், நம்ம நினைக்கிறத விட ஆபத்தான அரசியல். அதை பேசாம நம்ம நிறுத்த முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ரெண்டு நாளா அஜித் பேசுனதை போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க மக்கள். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி mari selvaraj கிட்ட ஓட்டு எப்படி போடணும்னு கேக்குறாங்க. அவரு போட்டு பொளந்து விட்டு இருக்கிறாரு. ரொம்ப அழகா ரொம்ப நல்லா பிள்ளைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு mari selvaraj. அண்ணன் விஜய் நேத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை எதுக்காகன்னா, நேற்று தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு நாள்னா என்ன? மாநிலங்களை மொழி வாரியாக பிரிச்சாங்க இல்லையா? மாநிலங்களை இது வந்து தமிழ்நாடு, இது ஆந்திரா, இது கேரளா, இது கர்நாடகான்னு மொழி வாரியாக பிரிச்ச நாள் நேத்து. அதனால அதை கொண்டாடுகிற விதமாக நம்ம அண்ணன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. எல்லை போராட்ட வீரர்களுக்கும் அப்புறம் தமிழ்நாடு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற போராடிய தியாகிகளுக்கும் எங்களுடைய வீர வணக்கம் சொல்லிட்டு திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியை கொண்டு தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. புல்லரிக்க வச்சிருச்சு, பயங்கர புல்லரிப்பு. அண்ணே வந்து வாழ்த்து கழகம் தான், ஏதாவது நல்ல நாள், திங்க நாள், பண்டிகை நாள், எது பிறந்த நாள் ஏதாவது கொண்டா வாழ்த்து சொல்றது வழக்கம். அதை நேத்து சொல்லியிருக்காரு. எல்லை போராட்டத்தில் ஆஹ் மாண்ட அல்லது எல்லை போராட்டத்துக்காக தியாகம் செய்த, தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்வதற்காக தியாகம் செய்த, அதெல்லாம் ரைட்டு தான். தமிழ்நாடு என்று பெயரை மாற்றி வைக்க தொடர்ந்து போராடியது திமுகவுக்கு ஒரு ரோல் இருக்கா இல்லையா? கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பல முறை தீர்மானங்களை நிறைவேற்ற விடாம அதை தொடர்ந்து தோல்வி அடைஞ்ச பிறகு கடைசியில திமுக ஆட்சியில தானே பேரறிஞர் அண்ணா வந்து தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்தை செஞ்சாரு, தானே வரலாறு. இங்க வந்து இவர் ஒரு அடி அடிக்கிறார். என்னமா, மக்கள் ஆதரவோடு மக்கள் சக்தியோடு தமிழ்நாட்டை மீட்டெடுப்பாரா திமுக இருந்து.
முதல்ல உங்ககிட்ட இருந்து எங்க பிள்ளைகளை காப்பாத்தணும் ஜாமி. நாங்க உங்ககிட்ட இருந்து கரண்ட் கம்பியில தொங்கிட்டு இருக்கான் பாருங்க, போய் அடிபட்டு செத்துட்டு இருக்கான் பாருங்க, உங்களை பாக்குறதுக்கு ஆணு வாயில ஈ போற மாதிரி நிக்குது பாருங்க எங்க பிள்ளைங்க. அதுங்களை உங்ககிட்ட இருந்து காப்பாத்தணும். ஏன் உங்ககிட்ட இருந்து காப்பாத்தணும்னா, ஒண்ணு உங்களுக்கு அரசியல் தெரியாது, என் பிள்ளைகளை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு, நீங்க ஒரு கார்பரேட் அரசியல்வாதி. என் பிள்ளைங்க சாதாரணமா கூலி வேலை பார்த்துட்டு அன்றாடங்காய்ச்சிகளாக வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிற உழைக்கிறவங்களுடைய பிள்ளைங்க. நீங்க கோடிக்கணக்கான சொத்தை சேர்த்திருக்கீங்க. அவன் படிச்சுட்டு வேலை தேடணும். அவன் படிச்சு வேலை தேடி அவன் காலில் நின்னு அவன் ஜெயிச்சா மட்டும்தான் எங்க ஊர்ல அடுத்து வர தலைமுறையே அவனை பார்த்து திருந்தும். இவன் தற்குறிய உனக்கு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு, உனக்கு ஜே போட்டுக்கிட்டு, உனக்கு விசில் அடிச்சுக்கிட்டு இவன் கரண்ட் கம்பியில தொங்குனா அடுத்து வர தலைமுறையும் கரண்ட் கம்பியில தான் தொங்கும். அதனால உங்ககிட்ட இருந்துதான் எங்க பிள்ளைங்க பாதுகாக்கிறதுக்கு நாங்க போராடிட்டு இருக்கோம். இதுல எனக்கு என்ன தெரியுங்களா, தொடர்ந்து ஓவரா ஏதோ இவர் தான் காக்க பிறந்த பேசிக்கான அரசியலே தெரியாத ஒரு அறவைக்காடு. எந்த பிரச்சனைனாலும் அதை தீர்க்கிறதுக்கு பதிலா ஓடி ஒழிஞ்சு அந்த பிரச்சனையில இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒரு கோழை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா அதுக்கு தகுதி வேணும். ஏன்னா பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், அவ்வளவு நீதி கட்சி, இன்னும் சொல்ல போனால் டாக்டர் கலைஞர், அவ்வளவு பெரிய ஜாம்பவான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின் அரசியல பழுதுன்னு கொட்டை போட்டு களத்துல நின்னு போராடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு நீண்ட வரலாறு படைச்சிருக்கிற சட்டசபை. அதுல நாலு வசனத்தை நல்லா பேசுவாரு, நான் டான்ஸ பயங்கரமா ஆடுவாரு, சண்டையெல்லாம் செதற விட்டுருவாருன்றதுக்காக நாங்க ஓட்டு போட முடியாது. இதெல்லாம் என்னாண்டாவது தெரிஞ்சுட்டு வாங்க. இதுல என்ன இருக்கு? சமூக நீதினா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, தமிழ்நாடு எந்த நிலைமையில இருக்கு, நீ எல்லாம் வந்து காப்பாத்துற நிலைமையில தமிழ்நாடு இருக்கா? கோச்சுக்காதீங்க தோழர்களே, கடுப்புல காண்டுல இருக்கேன். நீ எல்லாம் வந்து காப்பாத்துற இடத்துல தமிழ்நாடு இருக்கா அப்படி முத யோசிக்கணும் அண்ணன் விஜய் உட்கார்ந்து. ஏன்னா தமிழ்நாடு எல்லா துறையிலும் மற்ற மாநிலங்களோடு போட்டி போட்டு ஜெயிச்சு மேல நிக்கிறோம். கல்வியில, உயர்கல்வியில, பெண்கள் வேலை வாய்ப்புல, பாதுகாப்புல, இன்னும் சொல்ல போனா பொது கட்டமைப்புல, நீராதார துறையில, நூலகங்கள்ல, புதுசா வந்து கம்பெனிஸ கொண்டு வரதுல, வேலை வாய்ப்புல, பொருளாதார குறியீடான ஜிடிபியினுடைய உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சியில டபுள் டிஜிட்ல இருக்கிற ஒரே மாநிலம் நாங்க தான். நாங்களும் மகாராஷ்டிராவும் தான் டபுள் டிஜிட்ல இருக்கிறோம். எங்க வந்து என்ன ஆத்துறீங்க நீங்க? என்ன ஆத்துறீங்க? சும்மா வந்து கதை விட்டுட்டு இருக்கீங்க. மிஸ்டர் விஜய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, பதறாதீங்க, ரெஸ்ட் எடுங்க. அரசியல்னா என்னன்னு படிங்க. எவ்வளவு அவமானங்களுக்கு இடையில இந்த தலைவர்கள் எல்லாம் வென்றெடுத்து சட்டசபைக்கு வந்தாங்கன்ற வரலாற்றை புரிஞ்சுக்கோங்க. போராடாம, அடிப்படாம, காயப்படாம, அவமானப்படாம, புறக்கணிக்கப்படாம ஒரு தலைவன் எந்த நாட்டிலையும் உருவாக முடியாதுன்றத அடிப்படையில பாலபாடமா கத்துக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த உருட்டெல்லாம் உருட்டுங்க. என் மேல கை வைங்க, நான் வந்து ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன பழி வாங்குங்க, என் மக்களை விட்டுருங்கன்ற உருட்டுறதெல்லாம் நிப்பாட்டுங்க. மக்கள் சக்தியோட வந்து தமிழ்நாட்டை மீட்பேன், அந்த இடத்துல நாங்க இல்ல, நல்லா இருக்கும் தமிழ்நாடு, நல்லா இருக்கு. இன்னமும் சில வேலைகளை செஞ்சா இன்னும் நூறு சதவீதம் நல்லா போயிடும். அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். உங்க சோழியை மட்டும் நீங்க பாருங்க, போய் இளவழுத்து விடாம மட்டும் இருங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? mari selvaraj ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க நம்ம தோழர். அந்த இன்டர்வியூல அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எதை பா எப்படி ஓட்டு போடணும், எதை பார்த்து எதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு mari selvaraj கிட்ட நிறைய இளைஞர்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு சொல்லுங்க சார், நீங்க சொன்னீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு கேட்க, உடனே mari selvaraj ரொம்ப அழகான விளக்கம் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அற்புதமான விளக்கம் சொன்னார். ட்ரையலர் பார்த்துட்டு, ப்ரொமோஷன் பார்த்துட்டு, பாட்டை கேட்டுட்டு ஓடி போய் டிக்கெட் வாங்கி படம் பாக்குற மாதிரி இல்லை தேர்தல். சரியான வார்த்தைங்க. இது ஒண்ணும் படம் பாக்குறது இல்ல. நம்ம ஒரு படத்தை ட்ரைலர்ல வெளுத்திருப்பாங்க, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பாட்டு நொறுக்கி இருப்பாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது சம்பந்தமான எழுத்து எழுதுறது போறது வர்றது சமூக வலைத்தளத்துல ஃபயரை பறக்க விட்டுருப்பாங்க. உள்ள போய் உட்கார்ந்தா அந்த படத்தை மனுஷன் பார்க்க மாட்டான், அப்படியான படமா ஆகி போயிரும். அதனால இவரை தெளிவா சொல்றாரு, சமூக வலைத்தளத்துல பூரா ஃபயரை பறக்க விட்டுட்டு இருப்பாங்க, நிறைய ப்ரொமோஷன் வந்துகிட்டே இருக்கும். அது விஜய போட்டு தாக்குதான், விஜய் உட்பட விஜய் போல எந்த உழைப்பும் செலுத்தாம மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாம தனக்கு இருக்கிற பிரபலத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்து நினைக்கிற எல்லாருக்கும் இது பதிலடிதான். அதுல சொல்றாரு, இந்த சமூக வலைதளத்துல நிறைய ப்ரொமோஷன் நடக்கும், ப்ரொமோஷன்னாலே காசை கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. நிறைய ப்ரொமோஷன் நடக்கும், அதெல்லாம் பார்த்து ஏமாந்து போய் ஒரு தியேட்டர்ல போய் தனியா போய் ஒரு டிக்கெட்டை வாங்கி படம் பாக்குற மாதிரி, ஒரு டீ கடையில போய் ஒரு டீயை வாங்கி குடிக்கிற மாதிரி ஓட்டு போறது இல்லை அப்படின்னாரு. பாருங்களேன்,
நீங்கள் ஒரு படம் பார்க்க போகிற மாதிரி ட்ரெய்லர் பார்த்துட்டு, ப்ரொமோஷன் பார்த்துட்டு, பாட்டு பார்த்துட்டு, சாங் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி படத்துக்கு போவோம்ல, அந்த மாதிரி ஓட்டு போடாதீங்க, அவ்வளோதான்.
போன்ல ப்ரமோஷனை பார்த்துட்டு ஓட்டு போட்டுறாதீங்க. என்னவா நிறைய பேர் ப்ரமோஷன் பண்ணுவாங்க, பூரா போனு பூரா ப்ரமோஷன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அண்ணனுக்கே அப்படி ப்ரமோஷன், விஜய் அண்ணனுக்கே அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ப்ரமோஷனை பார்த்து ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு அழகா சொன்னாரு. பாருங்களேன்.
ஃபோனில் ப்ரொமோஷனாக பார்த்துட்டு போய் ஓட்டு போடாதீங்க.
அப்புறம் எப்படிங்க ஓட்டு போறதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். முதல்ல உங்களுக்கு மரியாதைக்குரிய ஒரு வாத்தியார் இருப்பார்ல, அவர் கூட பேசுங்க. உங்க வீட்டாளுகளோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்றதுன்னா என்ன தெரியுங்களா? உரையாடுவதுன்னா என்ன தெரியுங்களா? டிபேட் பண்றதுன்னா என்ன தெரியுங்களா? விவாதிப்பது. அது எப்படின்னா, இவருக்கு ஓட்டு போடலாமா, ஏன் ஓட்டு போடணும், ஏன் போடக்கூடாது, உட்காந்து வீட்டாளுங்க பேசுங்களேன். எங்க வீட்டுல எல்லாம் பாலிடிக்ஸ் பேசுவாங்க எங்க அம்மா அப்பா. எப்பவுமே பாலிடிக்ஸ் பேசுற குடும்பத்துலதான் நான் வளர்ந்திருக்கேன். அதனால எனக்கு சின்ன வயசுல பாலிடிக்ஸ் தெரியும். அதனாலதான் படிக்க வர்ற காலத்துல மாணவர் சங்கத்துல இயங்க முடிஞ்சுச்சு என்னால. ஏன்னா எனக்கு அரசியல் தெரியும். சின்ன வயசுல இருந்து எங்க வீட்டுல அரசியல் தான் பேசுவாங்க.
எங்களை உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சரி தப்ப சொல்லி கொடுப்பாங்க, அதை நீங்க செய்யுங்கன்றாங்க. அது நியாயம் தானே? அப்பா அம்மாவுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், ஆசிரியருக்கு ஒரு அனுபவம் இருக்கும், அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், நீங்க குட்டி பிள்ளைங்க உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். நீங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசும்போது அந்த அனுபவத்தை இன்னும் கூர்மை தீட்டிக்கலாம். நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நல்லது எது கெட்டது எது எந்த அரசு செஞ்சிருக்கு, எந்த அரசுனால தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும், எந்த அரசு வந்தா தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க முடியும், எந்த அரசு வந்தா தமிழ்நாட்டை குறைந்தபட்சமா மக்களுக்கு நல்லது கிடைக்கும், இவங்கெல்லாம் தாண்டி இவங்க வந்தா என்ன நடக்கும் அதையும் பேசுங்க. விஜய் வந்து என்ன செய்ய போறாரு, அவருக்கு என்ன அரசியல், அவர் என்ன பண்ணாரு? அவர் தெரிஞ்ச ஒன்னே நாற்பத்தி ஒரு பேர் செத்து பண்ணும்போது வீட்டுக்கு ஓடி போனதே, வேற எதுவுமே பண்ணல. ஒன்லி அறிக்கையும் வீடியோவும் தான், நேர்லயே பார்க்க முடியல. அப்புறம் அவர் காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, மெலிஞ்சாரு, வச்சாரு, போனாருன்னு ப்ரொமோஷன் தான். இது எப்படி நம்ப முடியும்? கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற நம்பிக்கை என்ன? இதுவரை நடந்த சட்ட திருத்தங்கள், சீர்திருத்தங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு, இதானே நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உண்மை. அதை குறித்து டிஸ்கஸ் பண்ணுங்க. இதை பாதுகாக்கிறதுக்கு யாருக்கு ஓட்டு பண்ணணும்னு யோசிங்க அப்படின்றதான் அவர் சொன்னதனுடைய சுருக்கம். புரியுதுங்களா? அப்போ ஒரு விஷயம் தாங்க, ரொம்ப பக்காவா சினிமாக்காரர்கள் இன்றைக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு உண்மையிலே சந்தோஷம். அஜித் பேசுனதை வச்சுட்டு இந்த கும்பல் ஏகப்பட்ட ப்ரொமோஷன். என்ன தெரியுமா சொன்னாங்க அஜித் பேசுனதை வச்சு? விஜய்க்கு அஜித் ஆதரவு, விஜய்க்கு அஜித் ஆதரவு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்தி? விஜய்க்கு அஜித் ஆதரவு. ஏன்னா ரெண்டு பேரும் எதிர் எதிராக சண்டை போட்டுக்கிட்டவங்க, ரெண்டு ரசிகர்களும் ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டவனுங்க, ரெண்டு ரசிகர்களும் வேற வேற அப்படின்னு போது இவங்க அப்படியே ஒரு கிளுகிழுப்ப மூட்டுறாங்களாம், விஜய்க்கு அஜித் ஆதரவு. அசிங்கமா இல்ல? அவர் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு விட்டுருக்காரு. யோ, இந்த கூட்டம் காட்டுறதுக்காக மக்களை திரட்டிட்டு போய் கொல்லாத ஏன்னு கேட்டிருக்காரு. கூட்டம் திரட்டுறதை முத விடு, உன் வலிமையை காட்டுறதுக்கு கூட்டம் திரட்டுற வேலையே கேவலமான வேலை, அதை நிறுத்தணும்னு இருக்காரு. அது யார சொல்றாரு? விஜய் தானே சொல்றாரு. உள்ள போய் சேருகரெல்லாம் உடைச்சவன் யாரு? விஜய் ரசிகர் தானே உடைச்சாங்க. போன பட ப்ரமோஷன்ல அம்புட்டை உடைச்சு காலி பண்ணி இந்த ரோஹிணி தேட்டரே ஒண்ணுமில்லாத தேட்டரா போச்சு இல்ல. அதை யார் பண்ணா? விஜய் ரசிகர் தானே பண்ணாங்க. கையில அவரு பிளேடு போட்டு விட்டது யாரு? அஜித்துக்கு விஜய் ரசிகர்கள் தானே பிளேட போட்டு விட்டானுங்க. ரசிகர்கள் எல்லாம் உசுரை கொடுத்து போயெல்லாம் அப்படிலாம் நீங்க யாரையும் அன்பு செலுத்தலாம் வேணாம், ஜோலிய பாருங்க. உசுரெல்லாம் கொடுக்க வேணான்றது யாருக்கு சொன்னாரு? ரசிகர்களுக்கு தானே சொன்னாரு. யாருடைய ரசிகர்கள் சொன்னாரு? செத்து போன ரசிகர்கள் யாருக்கு சொந்தம்? விஜய்க்கு தானே சொந்தக்காரன். அவர் அப்படித்தானே சொல்றாரு. அப்ப யாருங்க அடிச்சாரு? விஜய்க்கு அறிவுரை சொல்லியிருக்காருங்க, ரசிகர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காருங்க. அதுல எந்த இடத்துலயும் அரசாங்கம் செஞ்சது தப்பு, அரசாங்கம் இதெல்லாம் செஞ்சிருக்கணும்னு சொல்லவே இல்லைங்க. முழுக்க முழுக்க நமக்கு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு கூட்டு பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காரு. எந்த இடத்துல விஜய் மேல தப்பு இல்லை என்று சொல்லவே இல்லை. நாம பொறுப்பேற்கணும்னா விஜயும் பொறுப்பேற்கணும்னு அர்த்தம். ஆனா என்னவோ விஜய உட்கார வச்சு சோப் போட்டு விட்ட மாதிரி. நாங்க இது பத்திரிகை நடத்துறீங்களா இல்ல என்ன நடத்துறீங்க? ஊடகமா இது என்ன?
குறைந்தபட்ச நியாய தர்மம் வேணாம், அறம் வேணாம். அவர் பேசுனது ஒன்னா இருக்கு, நீங்க போடுறது ஒன்னா இருக்கியா? எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சினிமாக்காரங்க பூரா சுத்து போடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்திபன் இவங்க கிட்ட சண்டை போடுறதே பாவம் முழு நேரம் வேலையா வச்சிருக்காரு. அவர் ஏயா இப்படி இருக்கீங்க கேட்டா அவரை புடிச்சு தொத்தி கடிகடின்னு கடிக்கிறாங்க இந்த அனிலான்ஸ். இந்த பக்கம் நீங்க போனீங்க அப்படின்னா raghava lawrence ரசிகர்கள்லாம் நான் எப்படி நடத்துவேன்னு சொன்னதன் மூலமா விஜய்க்கு அறிவுரை பண்ணியிருக்காரு. நான்லாம் ரசிகர்கள் வந்து ஆடியோ வெளியீட்டு விழாக்கு வருவாங்க, நான்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். ரசிகர்லாம் வராதீங்க, வண்டி கட்டிட்டு வரணும், அவன் புது ட்ரெஸ் வாங்குவேன், கண்ணாடி வாங்குவேன், தங்குற இடம், சாப்பாடு, இதுக்கு ஒரு பெரிய செலவை கடை வாங்குவான், செலவு செய்யறதுக்கு கடை வாங்கிட்டு வருவான். அம்புட்டு எதுக்கு நம்ம செய்யணும்? இப்பவே நம்மள ஹீரோவா மேல உட்கார வச்சிருக்காங்க இந்த ரசிகர்கள். அவங்கள ஏன் திரும்ப நம்ம பிரச்சனைக்குள்ள இழுத்து விடணும்? அதனால நான் அவங்கள வர வேணான்றுவேன். போட்டோ எடுக்கணும்னா நான் உன் இடத்துக்கு வர்றேன். ஒரு மண்டபம் புக் பண்றது ஒன்றும் பெருசு கிடையாது. அதனால நான் வர்றேன் உன் இடத்துக்கு, நான் வந்து உன் கூட போட்டோ எடுக்கிறேன், நீ என்னை தேடி வராத. ஏன்னா ஏற்கனவே ஒரு பையன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டேன். அது எனக்கு பெரிய மனசுல கஷ்டமாயி போச்சு. அதுல இருந்து நான் யாரையும் வர வர வைக்கிறது இல்லை. என்னன்னே நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டா கூட, தம்பி போட்டோ எடுக்கிறதுக்கு நானே உன் ஊருக்கு வரேன், நீ என்னை தேடி வராதன்னு சொல்லிடுவேன். இதுதான் குறைந்தபட்சம் ஒரு ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு கலைஞன் செய்ய வேண்டிய அடிப்படையான அறிவுரை, அடிப்படையான செயல் திட்டம். விஜய்க்கு எங்க அவர் தான் சைக்கோ மாதிரி லைட்டை போட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. இவங்க கரண்ட் கம்பியில தொங்குறது அவர் குதூகலமா இருக்கு, பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கு, ஆஹா அப்படின்னு பாக்குறாரு. அவர்லாம் எங்க திருந்த போறாரு?